சற்று முன் பாராளுமன்ற சபாநாயகராகும் kanimozhi பாஜக ஒருமனதாக முடிவு, அடிபணிந்த modi. அதாவது பதினெட்டாவது லோக்சபா தேர்தலுக்கு பின் மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. நாட்டின் பிரதமராக நரேந்திர modi மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார். அந்த வகையில் பதினெட்டாவது லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இந்த கூட்டத்தொடரில் முதல் இரண்டு நாட்களும் புதிய எம்பிக்கள் பதவியேற்பார்கள். பதினெட்டாவது லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடரிலேயே சர்ச்சை வெடித்திருக்கிறது. புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கும் தற்காலிக சபாநாயகராக பாஜகவின் பர்த்ருகரி மகதாப் நியமிக்கப்பட்டுள்ளதுதான் அந்த சர்ச்சை. எட்டு முறை எம்பியான கேரளாவைச் சேர்ந்த காங்கிரசின் கொடிக்குன்னில் சுரேஷ் தலித் என்பதால் அவருக்கு தற்காலிக சபாநாயகர் பதவியை மத்திய பாஜக அரசு வழங்கவில்லை என congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. மேலும் புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு தற்காலிக சபாநாயகருக்கு உதவ கொடிக்குன்னில் சுரேஷ், டி ஆர் பாலு, ராதாமோகன் சிங், பகன் சிங் குலஸ்தே, சுதீப் பந்தோபாத்யா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் தற்காலிக சபாநாயகர் விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த குழுவில் congress, திமுக, திரிணாமுல் congress எம்பிக்கள் இடம்பெறாமல் புறக்கணிக்க இருப்பதாக டெல்லி தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. இதனை அடுத்துதான் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி loksabha sabhsnayagar பதவிக்கான தேர்தல் நடைபெறும். புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றுவார். அப்போது நீட் உள்ளிட்ட தேர்வு முறைகேடுகளை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முன்வைக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஜூன் இருபத்தி எட்டில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெறும். இதன் பின்னர் ஜூலை இரண்டாம் தேதி லோக்சபாவில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நரேந்திர modi அவர்கள் முதல் முறையாக உரையாற்றுவார். இதனிடையேதான் லோக்சபாவில் நாளை மொத்தம் இருநூத்தி எண்பது எம்பிக்கள் பதவியேற்கின்றனர். மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த இருநூத்தி எண்பது புதிய எம்பிக்களுக்கு நாளை பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட இருக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டைச் சேர்ந்த முப்பத்தொன்பது எம்பிக்களும் நாளை மறுநாள் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பதவியேற்க உள்ளனர். தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் ஒன்று மணி முதல் மூன்று மணி வரை நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்பி ரவிக்குமார் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற சபாநாயகரை தேர்வு செய்யும் முறையில் தமிழக எம்பிக்களின் பெரும்பான்மை அதிகமாக இருப்பதாலும் மேலும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவு உள்ளிட்ட காரணங்களால் இந்தியா கூட்டணியே சபாநாயகரை தேர்வு செய்துள்ளது. அந்த வகையில் kanimozhi எம்பி அவர்களை பாராளுமன்ற சபாநாயகராக தேர்வு செய்து இதற்கு பாஜகவும் வேற வழியில்லாமல் ஒருமனதாக சம்மதம் தெரிவித்ததாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் modi யே இதற்கு அடிபணிந்ததாகவும் பாஜக முக்கிய புள்ளிகளே தெரிவித்து வருகின்றனர்.